Cinema Vikatan வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க.
டெல்லிக்கு போய் கட்சி ரெண்டா உடையுது. சார் என்னங்க ரஜினா தூக்கி தோள் மேலே வச்சு தூக்கிட்டு போயிட்டு இருக்கீங்க அப்படின்னாரு. வந்து ஏன்னா இந்த ரசிகர் மன்றத்தில் எனக்கு சுத்தமாக நம்பிக்கை கிடையாதுங்க. ஏன் அதான் என் மேலே இருக்கிற ஆர்வத்தில் ஏதோ ஒன்று அவங்க பேசணும், கைத்தட்டு வாங்கணும்னு ஏதோ ஒன்று சொல்லிட்டு போயிடுறாங்க. என்னை வச்சு காமெடி பண்ணாதீங்க. எழில் சார் கதை சொல்ல, ஏன்னா எழில் சார் கதை சொல்ல தெரியாது, அவர் சீன் சீனாக சொல்லுவார். நான் கிண்டல் அடிப்போம், என்ன சார் கதை சொல்கிறேன்னு சொல்லி சீன் சொல்கிறீங்க அப்படின்னு. கதையே சொல்லிடுறேன், இதான் கதை. soori வந்து டெல்லிக்கு போய் ஒரு கட்சியை உடச்சி ரெண்டாக உடச்சி இங்கே எடுத்து வந்துடுவார். தமிழ்நாட்டுக்கு வந்தோடனே அவர்கிட்டேருந்து அந்த கட்சியை நான் வந்து அவரை ஏமாற்றி அவர்கிட்டேருந்து நான் அந்த கட்சி தலைவர் பொறுப்பை நான் எடுத்துப்பேன். இதனால சூரியும் ஹீரோயினும் சேர்ந்து என்னை பழி வாங்குவாங்க. இதுதான் கதை. ஸோ இது வந்து அரசியல் இருக்கும், பட் நாங்கள் அதை சீரியஸாக ஹேண்டில் பண்ணலை. அது ரொம்ப ஜாலியாக எல்லாமே இருக்குது. அரசியல் இருக்குது, பேய் இருக்குது, ஆவி மேட்டர் இருக்குது. ஆவின்னு எழில் சார் கேட்டால் அது பேயெல்லாம் சொல்லாதீங்க அப்படின்னு, அமானுஷ சக்தி அப்படின்னு. தாலி மீல்ஸ் மாதிரி எல்லாத்துலேயும் கொஞ்சம் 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 இருக்கும்ல. ஸோ அதுதான் இது வந்து எழில் சார் இருக்க பயமேன்னு தான் இந்த படம். இது நாங்கள் 6 மாதம் முன்னாடி எழுதின கதைங்க. அப்புறமா பார்த்தா தொப்பி இருக்குது, ஆவி இருக்குது, எல்லாமே இருக்குது. டெல்லிக்கு போய் கட்சி ரெண்டாக உடையுது. இது வந்து எதுவுமே பிளான் பண்ணிலாம் வைக்கல, இது தானாக அமைஞ்ச விஷயம். ட்ரெய்லர் கட் பண்ணும்போது கூட நான் ரொம்ப பயந்தேன், சார் ரொம்ப பொலிட்டிக்கலாக இருக்கிற மாதிரி இருக்குது, ஏதாவது தப்பாக நினச்சிக்க போகிறாங்க, நம்ம ஏதோ புரட்சிகரமான படம் எடுத்துருக்கோம் தான் நினச்சிக்க போகிறாங்க சார் அப்படின்னு. கவலையே படாதீங்க, என்கிட்ட அதெல்லாம் எதிர்பார்க்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி தான் பண்ணது. எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் டச் பண்ணியிருக்கோம். பட் எதுவுமே இது வந்து அரசியல் படம் கிடையாது, ஒரு ஜாலியான காமெடி படம். நீங்கள் சொல்கிறதும் கரெக்டு தான். நம்ம எங்களை விட காமெடி அங்கே தான் அதிகமாக நடக்குது. நிறையா சீன்ஸ் அங்கேருந்து தான் சுட வேண்டியதாக இருக்குது. ஃபஸ்ட்டு 3 படம் காமெடியாகவே பண்ணிட்டு அமைஞ்சிருது. எனக்கே கொஞ்சம் போர் அடிச்சது, சலிப்பு தட்டுச்சு. அப்புறம் நானும் சொன்னா நம்ம பேசிக்கிட்டோம், நம்ம கொஞ்ச நாள் மீட் பண்ணிக்க வேணாம், ஒருத்தர் ஒருத்தரை பார்த்துக்க வேணாம், நீங்கள் தனியாக போய் நடிங்க அப்படின்னு சொல்லி. ரொம்ப நாள் முன்னாடியே ரொம்ப நல்ல நண்பர்கள் பேசுவோம். இப்போ நிறைய புது இடங்கள் பார்க்கும்போது கேட்பார், என்ன பிரதர் என்னை கூப்பிட மாட்டேங்கிறீங்க, சந்தானத்தோடய சுற்றிட்டு இருக்கீங்க அப்படின்னு. இல்லை என்ன பண்ணுவோம், கரெக்டாக ஒரு ப்ராஜெக்ட் அமையணும்ல அப்படின்னு நிறையா பேசியிருக்கோம். ஃபஸ்ட்டு வந்து லைக்காவோட படம் ஒன்று, அதுவும் ஆல்மோஸ்ட் பேரலாக அதுவும் முடிஞ்சிருச்சு, கௌரவோட டைரெக்ஷனில். அதில் வந்து ஒரு புது soori நீங்கள் பார்க்கலாம். ஏன்னா நிறைய டைலாக்ஸே கிடையாது அவருக்கு. ஒரு ஒரு புது கதைக்களம் அது. அதுதான் அவர் கமிட் ஆனார் கதை கேட்டு. அதுக்கப்புறமா பொதுவாக என் மனசு தங்கம் வந்து தளபதி பிரபு வந்து அவர் வந்து ஆல்ரெடி அவரோட 2 படம் கோ டைரக்டராக ஒர்க் பண்ணதுனால கண்டிப்பாக அந்த கேரக்டர் பொதுவாக என் மனசு தங்கம்னு soori தவிர வேறு யாருமே பண்ண முடியாது. ஸோ இது பண்ணும்போது திருப்பி நானும் சூரியனும் பேசிக்கிட்டோம், இது என்ன திருப்பி 3 படமும் பேக் டு பேக் பண்ணால் வந்து ஒரு மாதிரி ஒரே மாதிரி இருந்துடாதா அப்படின்னு. ஆனால் அது கான்ஷியஸாக எடுத்த டிசிஷன் தான். ஏன்னா 3 படத்தோட கதைக்களமும் வேறு. இப்போ சரவணன் இருக்க பயமேனில் பார்த்தீங்கன்னா soori வந்து எனக்கு வில்லன், ஒரு நெகட்டிவ் கேரக்டர், பட் ஜாலியாக காமெடியாக தான் இருக்கும். பொதுவாக என் மனசு தங்கம் வந்து ஃப்ரெண்டு, கூடவே வர ஃப்ரெண்டு. அந்த கௌரவ படத்தை பார்த்தா நாங்கள் 2 பேரும் பார்த்துக்கவே மாட்டோம் ஒரு பாதி படத்துக்கு. அந்த மாதிரி santhanam சார் வந்து அதான் அங்கே ஸ்பாட்டில் வந்து பயங்கரமாக டெவலப் பண்ணுவார். ஸ்பான்டேனியஸாக பயங்கரமாக அடிப்பார். அதாவது மானிட்டரில் சொல்ல மாட்டார், ஆனால் அதை வந்து டேக்கில் பண்ணுவார். கலாய்க்கிறதுல வந்து santhanam சார் வந்து அடிச்சிக்கவே முடியாது. soori சாரோட யூனிக்னஸ் வந்து என்னென்னா அவரோட இன்னசென்ஸு, அவரோட ஸ்லாங்கு, அந்த வில்லேஜ் ஸ்லாங் இருக்குல்ல, அதில் சில விஷயங்கள் அவர் பிடிப்பார். பட் 2 பேரோட உழைப்பும் அவங்க இந்த இவ்வளோ தூரம் வளர்ந்துருக்காங்கன்னா அது உழைப்பில் எனக்கு தெரிஞ்சு எந்த வித்தியாசமும் கிடையாது. ஒரே உழைப்பு தான் ஒரு ஒரு படத்துக்கும் பெட்டர்மெண்ட்டாக பண்ணணும், நல்லா பண்ணணும் அப்படின்னு அவங்களோட உழைப்பு வந்து அதில் எனக்கு எந்த வித்தியாசமும் தெரியல. ரெகுலராக என்னோடய போஸ்டர் ஏதாவது பார்த்தா உடனே அடிப்பார். ட்ரெய்லர் பார்த்துட்டு அடித்து கலாச்சார், என்னங்க ரஜினா தூக்கி தோல் மேலே வச்சு தூக்கிட்டு போயிட்டுருக்கீங்க அப்படின்னாரு. அவர் ஆக்சுவலாக அவர் எப்போவுமே அவருக்கு ஹீரோவாகிட்டாலும் எனக்கு எப்பவுமே என்னுடைய நண்பர், நெருங்கிய நண்பர் தான். என்னுடைய இந்த வளர்ச்சிக்கு முக்கிய காரணமே வந்து ஒரு கல் ஒரு கண்ணாடி தான். அதுக்கு முக்கிய காரணம் வந்து ராஜேஷ் சார் அண்ட் santhanam தான். என்னோடய கரியரில் என்னோடய பெஸ்ட் ஃபிலிம்னா அது ஓகே ஓகேக்கு அப்புறம் மனிதன் தான். மனிதனில் தான் வந்து என்னை ஒரு ஆர்டிஸ்டாகவே ஏற்றுக்கிட்டாங்க. ஒரு சோஷியல் அவேர்னஸ் உள்ள ஒரு படம் அது. அதுக்கப்புறமா தான் எனக்கு அந்த கான்ஃபிடென்ஸே கிடச்சிது. இனிமேல் நம்ம எந்த கேரக்டரும் நம்ம ஈஸியாக பண்ணலாம் அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ஸ் கொடுத்துச்சு. அவங்க அதான் விஜய் ஆண்டனி சாரோட படம் அடுத்த படம் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. மே ஜூன் மிட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். பயங்கர பர்ஃபார்மன்ஸ் ஓரியன்ட் ஸ்கிரிப்ட், அதனால் என்னால் முடியாதுன்ட்டேன். கொஞ்சம் எனக்கு தகுந்த மாதிரி கதை பண்ணாங்கன்னா யோசிக்கலாம்.
அப்படிலாம் நான் பார்க்கலிங்க. என்னென்னா எனக்கு ஒரு கல் ஒரு கண்ணாடி முன்னாடியே ஆக்சுவலாக வேல்யூ ஒரு பேனரில் வந்து என்னை நடிக்க கூப்பிட்டாங்க. ஆக்சுவலாக ஒரு தெலுங்கு ப்ரொடியூசர் கூப்பிட்டாங்க. அப்போ நான் நடிக்கிறதாவே இல்லை. அப்போது அப்புறமா ஒரு கல் ஒரு கண்ணாடிக்கு அப்புறம் நிறையா படம் ஹிட் ஆனதுக்கப்புறம் நிறையா ஆஃபர் வந்துச்சு. அப்போ வந்து எனக்கு இது தோல்வியோ வெற்றியோ அது என்னோடய போட்டோம் அப்படின்னு தான் நான் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். நிறைய கேட்க ஆரம்பித்தாங்க, பண்ணுங்க அப்படின்னு. சரி ஓகே பண்ணுவோம் அப்படின்னு. இன்னொன்று இப்போதைக்கு படம் எடுக்கிறது தான் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. படத்தை ரிலீஸ் பண்ணுறது தான் ஒரு முக்கியமான ஒரு பங்கு. அதுதான் பெரிய உழைப்பாக இருக்குது. ரிலீஸ் நேரத்தில் வர பிரச்சனைகளை சமாளித்து தேட்டர் போட்டு எல்லா பிரச்சனைகளையும் சால்வ் பண்ணி ரிலீஸ் பண்ணுறது தான் இப்போ பிரச்சனை. ஸோ அதுக்கு வந்து ஒரு சாலிட் ப்ரொடியூசர்ஸாக இருந்தால் நான் கண்டிப்பாக பண்ணுவேன். கடைசி நிமிஷத்தில் வந்து எல்லா பிரச்சனையும் தூக்கி நம்ம தான் தலை போட்டுட்டு போகிறதுக்கு வந்து நானே ப்ரொடியூஸ் பண்ணிட்டு போயிடுவேனே. ஸோ நல்ல சாலிட் ப்ரொடியூசர் வந்து 2 படம் தேனாண்டாலாக இருக்கட்டும், லைக்காவாக இருக்கட்டும், மிகப்பெரிய தயாரிப்பாளர்கள். ஸோ அவங்க வந்து என் மேலே நம்பிக்கை வச்சு வந்து என்னை கேட்டாங்க. ஸோ அப்படியே உருவானது தான் அந்த 2 படமும். பொதுவாக என் மனசு தங்கம்னு ஒரு படம், அது ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சு. தளபதி பிரபுன்னு சொல்லிட்டு இவர் பொன்ராம் சாரோட அசோசியேட்டாக இருந்தவர், ரஜினி முருகன், வருத்தப்படாத வாலிபர் சங்கம்லாம். ஸோ அந்த பேட்டர்னில் தான் இருக்கும். பட் soori தான் அதுலேயும் என்னோடய ஃப்ரெண்டாக நடிச்சிருக்காரு. பட்டு இதோட கண்டென்ட் வேறு, அந்த கண்டென்ட் வேறு, அதோட பேட்டர்ன் வேறு. அது ஒரு கிராமத்து இளைஞனாக அதில் ஃபஸ்ட் டைம் பண்ணியிருக்கேன். ஸோ கொஞ்சம் காஸ்டியூமு அதெல்லாம் கொஞ்சம் வேறு, கொஞ்சம் கொஞ்சம் கெட்டப் மாற்றி ட்ரை பண்ணியிருக்கோம். பார்த்திபன் சார் அதில் முக்கியமான ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காரு. நிவேதா வந்து அந்த ஒரு நாள் கூத்தில் நடிச்சிருந்தாங்க. அவங்க வந்து அந்த படத்தில் எனக்கு பேரா பண்ணியிருக்காங்க. என்னோடய நெக்ஸ்ட் ரிலீஸ் அந்த படமாக தான் இருக்கும். நீங்கள் தான் சொல்லணும், நான் அந்த பக்கம் போகிறதே இல்லை, ஓட்டு போடுறதோட சரி. கண்டிப்பாக நடிகர் சங்கத்தில் ஆக்கப்பூர்வமான வேலைகள்லாம் நடந்துகிட்ருக்கு, வரிசையாக நடந்துகிட்ருக்கு. இப்போ தானே வந்திருக்காங்க, கொஞ்சம் டைம் கொடுக்கணும். அதே மாதிரி ப்ரொடியூசர் கவுன்சிலையும் வந்து வந்திருக்காப்புல ஒரு புது டீம், ஒரு புது ரத்தம் உள்ளே வந்திருக்கு. கண்டிப்பாக ஆக்ஷன் எடுப்பாங்கன்னு நான் நம்புகிறேன். அதுவும் மெயினாக பைரசி தான் மெயின் விஷயம். அதுதான் வந்து சினிமா வந்து கொஞ்சமாக அழிச்சிட்ருக்கு. ஸோ அட்லீஸ்ட் பைரசிக்கு வந்து ஒரு தக்க நடவடிக்கை அரசோடு சேர்ந்து அவங்களோட கோஆப்ரேஷனோட எடுப்பாங்கன்னு நான் நம்புகிறேன். என் மேலே உள்ள ஆசைன்னு சொல்லுவோமே, அது வந்து அந்த நண்பர்கள் வந்து நற்பணி இயக்கமாக தான் அது ஆரம்பத்துலேருந்தே. ஏன்னா இந்த ரசிகர் மன்றத்தில் எனக்கு சுத்தமாக நம்பிக்கை கிடையாதுங்க. வேணாம் வேணான்னு எவ்வளவோ அவாய்ட் பண்ணேன். ஆனால் ஒரு 10 பேருக்கு ஒரு சின்ன விஷயம், ஒரு நல்லது நடக்குது, அதுக்கு இது யூஸ் ஆகும் அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக தான் அது நற்பணி இயக்கமாக அதை ஆரம்பித்து அது ஓரளவுக்கு அந்த என்னோடய நண்பர்கள், தம்பிகளை வந்து அவங்களால செய்ய முடிகிற அளவுக்கு அது செஞ்சிட்ருக்காங்க. அது ஒரு படி மேலே வந்து இன்னும் ஒரு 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 தெரிஞ்ச பையன் ஒருத்தன் வந்து ஒரு கேஸ் விஷயமா அது ஒரு அவனுக்கு ஒரு உதவி தேவைப்பட்டது. அப்போ வந்து அந்த ஒரு வழக்கறிஞர், அந்த மன்றத்தில் இருக்கிற ஒரு வழக்கறிஞர்கிட்ட வந்து அமுச்சு விட்டேன். அதுக்கு அவர் ஒரு உதவி பண்ணார். சரி, இதை வந்து ஏன் நம்ம வந்து இன்னும் நிறைய பேருக்கு தேவைப்படுது இல்லை, அதை வந்து ஒரு ப்ராப்பராக பண்ணலாமா அப்படின்னு என்ன கேட்டாங்க. நான் சொன்னேன், இங்கே பாருங்க, நீங்கள் ஏதோ பண்ணுங்க, ஆனால் வந்து எனக்கு தெரில, இது நான் வந்து பிளான் பண்ண, நான் இதில் நான் கலந்துக்கவும் மாட்டேன், ஏன்னா அது வந்து வேறு மாதிரி அரசியலாக்குவாங்க, இது நீங்கள் அமைதியாக பண்ணுங்க அப்படின்னேன். ஆனால் அவங்க அதை பண்ணதை வந்து நீங்கள் எல்லாம் பெருசு பண்ணி காட்டுறீங்க. அது இதுக்கு மேலே நான் அதை பற்றி சொல்கிறதுக்கு இல்லை. ஏங்க அதான் என் மேலே இருக்கிற ஆர்வத்தில் ஏதோ ஒன்று அவங்க பேசணும், கைத்தட்டு வாங்கணும்னு ஏதோ ஒன்று சொல்லிட்டு போயிடுறாங்க. நான் படுற கஷ்டம் இருக்குது பாருங்க. அது கூட என்ன தெரியுமா சொன்னார், ஏதோ அவராகவே வந்து ஹலோ சொன்னார் அப்படின்னாரு. இது ஒரு பெரிய விஷயமா, அவர் சக நடிகர், அவருக்கு இப்போ பெரிய நடிகர், அவர்கிட்ட போய் ஒரு ஹலோ சொன்னேன். அவர் ஹலோ சொன்னதுக்காக என்னை இப்படி வச்சு செஞ்சேன், நான் என்னங்க பண்ண முடியும்? ஆனால் அவர் பேச சொல்லியா சொல்லி கொடுத்தேன். அதுக்கெல்லாம் நான் பதில் சொல்லணும்னு நினச்சிட்டு இருந்தேன் அன்றைக்கி ப்ரெஸ் மீட் நீங்கள் வந்திருந்தீங்களா? ப்ரெஸ் மீட்டில் இதுக்கெல்லாம் நான் பதில் சொல்லணும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் டிப்போ கணக்கில் வந்துக்கிட்டே இருக்காங்க வரிசையாக ஆளுங்க, எதுக்கு பதில் சொல்கிறதுனே தெரியாமல் அப்புறம் டைம் வேறு ஆயிடுச்சு அன்றைக்கி. அதனால் அப்படியே நிப்பாட்டிட்டேன். அவ்வளோதான், இந்த பதில் தான். என்னை வச்சு காமெடி பண்ணாதீங்க. நான் வந்து உங்களுக்கு ஒரு ஹலோ சொன்னேன், அடுத்த நாள் ஹலோ சொல்லங்கிறதுக்காக இந்த மாதிரிலாம் வந்து கொளுத்தி போட்டு போயிடாதீங்க சார். ஜிஎம் குமார் சார், ரொம்ப நன்றி.
Hi, please subscribe to Cinema Vikatan.